வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி 16/3/2024 சனிக்கிழமை. இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: இயக்கங்களுக்கெல்லாம் ஈர்ப்பு தத்துவம் மூலம், பயத்துக்கெல்லாம் மூலம் பாசமும் பற்றும் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: இயற்கையின் ஆதிநிலை பிரம்மமாகும், என்னும் ரசிக்கும் நிலையில் அதே அறிவாகும். இயற்கையை ஈசன் உலகம் உயிர்கள் என பிரித்து பேசிடனும் பொருத்தமேதான். இயற்கையின் உச்ச நிலையாக உள்ள மனித எண்ணத்தை நுணுகி ஆய்ந்தால் இயற்கை அறிவு இரண்டும் ஒன்றாய் காணும். இதுவே தன்னிலை விளக்கம் அறிந்து சொன்னேன் என்று ஒரு பாடல்ல சொல்றாங்க. இன்னொரு பாடல்ல, பொருள் புகழ் செல்வாக்கு புலனின்பம் நான்கிலே புகுந்து அலைந்து மனித மனத்தை புண்ணாய் வருத்துவோர் இருள் நீங்கி இன்பமுறை என் விளக்கம் கூறுவேன். எங்கு எதிலும் இருப்பாய் அமர்ந்து ஆற்றிடும் அருள்நடன காட்சியினை அகத்துணர்வாய் கொள்ளுவீது. அப்போதும் எப்போதும் அறிவு விரிவாகிய மறுநிலையில் ஏற்ற ஆசை மற்றும் பழி செயலெல்லாம் மாறிவிடும் மெய்ஞானம் மலரும் உள்ளொளி என என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இறைநிலை இயற்கை தத்துவம் 16ஆக பற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் என்ற அந்த நான்கு ஆற்றல்களை உள்ளடக்கமாக பெற்று இயற்கை தத்துவம் 16, அதே போல திறன் 3, தன்மாற்றம் இயல்புக்கும் கூர்தலரம் என்ற அந்த மூன்று நிலைகள்ல இந்த பிரபஞ்சம் முழுவதையும் இறைநிலையே தோற்றுவித்து அந்த இறைநிலையினுடைய தன்மாற்றம் இயல்புக்கும் கூறுதலரம் தான் என்பதை மனிதன் மட்டும் உணர்ந்து வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை ஒவ்வொரு மனிதருக்கும் கிடைக்கும். அந்த முயற்சியில நாம மனவளக்கலை பயிற்சி மூலமாக ஈடுபட்டு வந்தோம் என்று சொல்லி சொன்னா, இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்தும் ஜடப்பொருள், உயிர் பொருள் அனைத்தும் அதே அந்த இறைநிலையினுடைய இயக்கங்களுக்கு எல்லாம் அந்த ஈர்ப்பு தத்துவம் தான் மூலம் என்பதை நாம புரிந்து கொண்டு அந்த தெய்வீக நிலையோடு வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு பூமியை எடுத்துக்கொள்வோம். பூமி 25,000 மைல் சுற்றளவுடையது. அதனுடைய பருமன், அதோட வேகம் 1041 மைல் வேகம். அது பூமியிலிருந்து 9 கோடி மைல் டிஸ்டன்ஸ்ல இருந்து சுற்றி கொண்டிருக்கு. அது 365 கால் நாட்களுக்கு ஒரு சுற்று சூரியனை சுற்றி வருது. இந்த காலம், வேகம், பருமன், தூரம் என்ற இந்த நான் அடிப்படையில இந்த பூமி மட்டுமல்ல, சூரியன்ல இருந்து 9 கோடி டிஸ்டன்ஸ்ல இருந்து 1041 மைல் வேகத்துல 365 கால் நாட்களுக்கு ஒரு சுற்று 25,000 மைல் சுற்றளவுள்ள அந்த பருமனோடு அது இயங்கிக் கொண்டிருக்கு. இது போல இந்த பிரபஞ்சத்துல கோடான கோடி சூரிய குடும்பங்கள் அனைத்தும் அப்படியே மிதந்து இயங்கி எல்லா ஜீவராசிகளோடும் ஒத்து உதவி இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பேருண்மையை நாம அந்த தியானத்தின் மூலமாக தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவுல நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா பதிவுகளையும் நீக்கி நம்ம வாழும்போது அந்த பேருண்மை நமக்கு விளங்க ஆரம்பிக்கும். சாமி என்ன சொல்றாங்க ரெண்டாவது வரியில, பயத்துக்கெல்லாம் மூலம் பாசமும் பற்றும். குறிப்பா இன்றைக்கு உலகத்துல, இந்தியாவுல, தமிழகத்துல இந்த குழந்தைகள் மேல, ஆண் குழந்தை பெண் குழந்தை என்று சொல்லி சொன்னா அந்த குழந்தைகள் மேல அதிகமான ஒரு பாசமும் பற்றும் பெற்றோர்களுக்கு இருக்கு. அன்பு இருக்கலாம், ஆனா பாசம் இருக்கக்கூடாது. அந்த பாசம்தான் அந்த ஒவ்வொரு குழந்தைகளுடைய எதிர்காலத்தை, நிறைய குழந்தைகள், ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இன்றைக்கு இருக்கிறது என்பதை நாம புரிந்து கொண்டு வாழணும். உதாரணம், ஒரு கோழி தன்னுடைய குஞ்சுகளை அடைகாத்து அந்த குஞ்சுகளை நல்ல ரெக்க அதுக்கு முத்தி அந்த கோழி தன்னுடைய சுயமா சீச்சு சாப்பிட்ற அளவுக்கு அந்த குஞ்சுகளுக்கு தான் பாதுகாப்பாகவும் பருந்துகளிலிருந்தும் மற்ற ஜீவராசிகளிலிருந்தும் பாதுகாப்பாக அந்த கோழி இருந்து அந்த குஞ்சுகளெல்லாம் காப்பாத்துது. நல்ல ஒரு குஞ்சு கோழி அந்த தாய்க்கோழி மாதிரியே அது நல்லா இரையெடுக்க பழகி கொண்டுச்சு என்று சொல்லி சொன்னா அந்த தாய்க்கோழி அந்த குஞ்சு கோழியினுடைய அந்த அழகுல ஒரு கொட்டு கொட்டும். அந்த அதோடு சரி, அந்த தாய்க்கோழியை விட்டு அந்த குஞ்சு விலகி நின்று தான் சுயமா வாழ பழகி கொள்ளும். அதுபோல அதிகமாக நாம அந்த குழந்தைகள் மேல வைக்கக்கூடிய அந்த பாசமானது அந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்தையே பாதிக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு பரவலாக இருக்கு. அது நாம் எல்லோரும் புரிந்து வாழணுங்க. சாமி என்ன சொல்றாங்க, இயக்கங்களுக்கு எல்லாம் ஈர்ப்பு தத்துவம் மூலம், அதே போல பயத்துக்கெல்லாம் மூலம் பாசமும் பற்று என்று சொல்லி சொல்றாங்க. இதை புரிந்து கொண்டு நாம பாசத்தை நீக்கி அன்பும் கருணையுமாக வாழணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.